வரமாட்டான் பிரபு. வேற பக்கம் நாளத்துக்கு போய்விட்டான்.
சரி சரி
அதுபடியாக கட்டிய கணவன் முன்பு இருக்க வழியில் அவன் அங்கிட்டு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இங்கிட்டு வேறொருவரோடு உல்லாசமாக இருந்த ஒரு பெண் உயிர் வர வேண்டும் பிரபு.
சரி சரி சித்திரமுத்ரா, என்ன சொல்கிறாய்? கட்டி கணவனை விட்டுவிட்டு கண்ட வாலிபரோடு கணவன் இல்லாத நேரத்திலே உல்லாசமாக இருந்து இருந்து பூலோகத்திலே சில வாலிபர்களுடைய வாழ்வை நாசமாக்கிய ஒரு உயிர் இவன் எவர்களை சேர வேண்டும்.
கற்பை காசுக்கு விட்டுக் கொண்டிருக்கிறான்.
ஓ, கற்பென்பது விலை மதிக்க முடியாத பொருளாகும். அந்த பொருளை கண்ட வாலிபருக்கு தாரவாத்து கொடுத்து ஒரு வேசியை உயிர் வர வர வேண்டும்.
உண்மைதான் பிரபு.
இழுத்து அவனை.
இந்த
ஐயா, எனக்கு புருஷன்
சித்திரமுத்ரா, அடியாளுமே தெரியலையா?
எனக்கு
பூலோகத்தில் இப்படி இருந்தானா எப்படி இருந்தா?
மூணாவது நன்றாக இருந்தான்.
சரி,
அவன் பிடித்து வரும்போது இப்படி சிறை சேதமாகிவிட்டான்.
சிறு சேதமாகி விட்டார். இவர் என்ன செய்தார்? கண்ட கணவருக்கு துரோகம் செய்துவிட்டு
கற்பை காசுக்கு விட்டான் பிரபு.
கற்பை காசுக்கு விட்டார்.
எனக்கு புருஷன் வேணும்.
புருஷன் எங்க போறது?
புருஷன் வேணுமா?
இந்த மாதிரி
எனக்கு முப்பது புருஷன்,
ஆ?
எது முப்பது புருஷனா?
நாற்பது கள்ள புருஷன்.
ஐயா
எனக்கு புருஷன் வேணும்.
கடமை கண்ணியம் இருக்கக்கூடிய பூலோகத்திலே கற்பை காசுக்காக விட்டு கன்னியர்களுடைய குலத்தை நாசமாகி இருக்கிறார்.
எனக்கு நீதான் புருஷன்,
ஐயா ஐயா
நான் யார் தெரியுமா?
நீதான் புருஷன்.
நான் ஒரு நீதி தேவன்,
கணக்கா இருக்கு.
ஆனா புரி
யமதர்மன். அனைத்து உயிர் உயிர்களையும் இது புருஷவா?
என் புருஷா
ஆ.
உன்னை பார்த்ததை கட்டிக்கிற மாதிரி இருக்குது.
என்ன கல்யாணம்?
சோடி பொறுத்த கணக்கா இருக்கு.
இங்க பாரு, இதெல்லாம் பேசக்கூடாது.
எனக்கு அதெல்லாம் புரி-
ஆனா பூலோகத்தில் சில வாழ்வை வாழ்வை நாசமாக்கி விட்டார். யமகத்தில் வந்து அடக்கொடுக்கமாக இருக்க வேண்டும். ஆணவம் செய்தால்
எனக்கு புருஷன் வேணும்.
ஆமா.
என்ன வேணும்?
பிரபு
கூடலூர் கொண்டமல்லி வாழ பொடிக்க வந்தவல்லி.
கூடலூரு குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூர் கொண்டமல்லி வாழ பொடிக்க வந்தவல்லி.
வாச கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூரு குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
பிரபு,
ஆமா ஆமா.
ஏய்
அந்த ஜோடிக்குள்ள வாடிக்குள்ள
வா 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 கூடலூர் குத்துமல்லி வாங்க பிடிக்க வந்தவர்.
புருஷா,
தள்ளிப்போ
ஆமா, ஒரே ஒரு தடவை.
என்னை கல்யாணம் பண்ணிக்க புருஷா. என் புருஷா, என்னை கல்யாணம் பண்ணிக்க
அடக்குடமா இருக்க வேண்டாம், கல்யாணம் வேணாம்,
பிரபு. ஏற்கனவே இவனை இவனை இங்கே விட்டால் எவ்வளவு கெடுத்து விடுவான்.
கெடுத்து விடுவான்.
இவனுக்கு உடனே தண்டனை நிறைவேற்றுங்கள்.
புருஷா.
புருஷன் வேணும் சொல்லி கேட்கிறான். புருஷன் தானே வேணும்.
என் புருஷா, நீ கட்டிக்கிறியா?
ஐயா
என் புருஷா
இங்கெல்லாம் வராத, அவர்தான் சரியா இருப்பாரு.
கலர்லாம் ஒரே கலர் தான்.
பெண்ணே, நீ கௌரவமான ஒரு கலை உலகத்தில் பிறந்துவிட்டு கண்ட வாலிபரோட உல்லாசமாக இருந்து நீ எவரை பட்டணத்திலே நாசனையை பார்க்கிறாய். என்ன வேணும் உனக்கு? புருஷன் தானே வேணும்.
புருஷன் வேணும்.
அல்ல இல்ல சேடையை கட்டி இருக்கிறா?
எப்ப அது வேணாம், அது வேணாம், எனக்கு வலிக்கும்.
சேடையா? இல்ல இல்ல சேடை கட்டியா இருக்கா இல்லையா?
வேணாம். இல்ல இல்ல, எனக்கு புருஷன்.
இல்ல சொல்லுவாங்க.
அப்புறம் நான் ஊரு மேல போவேன்,
இந்தா
ஊர் மேல போவியா?
ஊரு மேல போவேன்.
எங்கேயே போக முடியாது.
பிரபு
அட்டக்குடி, அன்னக்குடி, புழுக்குடி, மரண செக்கு இருக்கிறது. அதெல்லாம் ஆக்கி ஆக்கி விடுவேன். இங்க வா.
இந்தா பாப்பா,
புருஷன் வேணுமா?
அப்ப அந்த புருஷன் வர்றியா?
ஏய், எந்த புருஷன்?
ஏ பாப்பா, உனக்கு புருஷன் தான் வேணும்.
இந்த பாரு, அதுல வேணும் வச்சுக்க. இந்த பாரு, இங்க பாரு.
சங்கத்துல பழனிசாமி டிரைவர் பழனிசாமி இல்லாட்டி வாசகுமாரப்பட்டி கந்தசாமி இருக்கிறா.
பிரபு, உங்கள் தொழிலே மாற்றி விட்டார் பிரபு.
அப்படி
அது வேண்டாம். உனக்கு தகுதியான புருஷன் வேற வெட்டி இல்லாம இந்த மாதிரி பெட்டிக்கா இருக்கிறான்.
யாரு? ஏன்
இழுத்துட்டு போயிரு. நல்ல பெட்டி வச்சு போகல.
வேண்டாம் வேண்டாம்.
பிரபு, பிரபு, நீங்க யமலோகத்தில் வேற வேலை பார்த்து
சரி சித்திரபுத்திரா, சரி, இந்த பெண்ணாகப்பட்டவன் என்ன சொன்ன தெரியுமா? கட்டி கணவனை விட்டு கண்ட வாலிபரோடு உல்லாச காரணத்தினால் அவருடைய துவாரத்தை ஈயத்தை காட்டி ஊற்றி தள்ளு போகட்டும்.
அம்மா
ஏன் இதே வேலை?
அப்படியே ஊத்துங்க, அப்படியே ஊத்துங்க.
பிரபு,
அடுத்து யாரு உயிர் வர வேண்டும்?
பிரபு, அடுத்ததாக நமது துரோபதை உயிரையும் மற்றும் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அவர்கள் உயிரை எடுத்து விட்டோம் பிரபு.
ஆமா, இதுக்கு முன்பதாக பாண்டவர்களுடைய உயிரை கவர்ந்து மட்டும் ஒருவர் மட்டுமே விட்டு வைத்திருக்கிறோம்.
பிரபு, தருமன் வந்து கொண்டிருக்கிறார்.
எங்க வந்து இருக்கிறார்?
இதோ வந்து கொண்டிருக்கிறார் பிரபு.
உலகத்தில் பிறந்தவன் பாண்டவனுடைய மைந்தனாகப்பட்டவன் தர்மபூபதி நாகவல்லியாத்திரை வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அனைவரும் ஆண்டு பிறகும் ஆண்டவனுடைய சொல்லை ஏற்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவனை வேண்டிய வண்ணமாக நாகவல்லி யாத்திரை வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நாகவல்லி யாத்திரை சாதாரணமான ஆறு அல்ல, பெரும் ஆறாக இருக்கிறது.
ஆனால்
ஆண்டவன் வேண்டிய வண்ணமாக வந்திருக்கிறார். இருந்த ஒன்றும் அவன் எப்படி வருகிறார்? தன்னுடைய மனதை திடமாக வைத்து வருகிறானா அல்லது ஏதாவது தம்பிமார்கள் இறந்து விட்டார்கள் என்று பத்தை கைவிட்டு விடுகிறானா என்பது நான் சோதித்து பார்க்க வேண்டும். ஆகையினால் இப்பொழுது வாயு பகவான் வருண தேவனை வரவழைத்து வாயு பகவானை காத்தடியை அடிக்கச் சொல்லி வருண பகவானை மழையாக பொழிய செய்து இடிராஜ பேர் இடியாக இடிக்கச் செய்து இந்த நாகவள்ளி ஆரெல்லாம் இரு கரை பிறண்டு ஓடும்படியாக வெள்ளத்தை உருவாக்க வேண்டும். அந்த வெள்ளத்திலே நான் ஒரு சுணந்து நின்ற நாய் வடிவம் கொண்டு போகிறேன். வெள்ளத்தில் போகிறேன். போகின்ற பொழுது நாய்தானே போகட்டும் என்று அவன் விட்டு விடுகிறானா? எப்படியாவது எத்தனோ உயிரை காப்பாற்றி விட்டோம். கடைசி நேரத்திலே நாயகப்பட்டது தடுமாறிக்கொண்டு போகிறது, காப்பாற்றியாக வேண்டும் என்று தர்மத்தை கண்டுபிடிக்கிறார் என்பதாக நான் சோதித்தாக வேண்டும். ஆகையினால் இப்பொழுது நாய் இருக்க வேண்டும். புறப்பட போகலாம். ஆகட்டும்.
சரி.
ஆனால் இப்பொழுது இந்த நாகமலை ஆற்றை கடந்து நான் போக வேண்டும். புறப்படுகிறேன். ஏல ஏல ஏலே ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ.
ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல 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 ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல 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 ஏலோ.
ஏல ஏலோ சொல்லைய சொல்ல நாகமுத்தே நாகவல்லி நாகவல்லி பதப்பதட்டி தடுமாற வழி நடந்த
நாகவல்லி சொல்லமா சொல்லு. நாகவல்லி நாகவல்லி நாகவல்லி
நாகவல்லி சொல்லைய சொல்ல ஓ பாதி மலே போகையிலே போகையிலே வணங்கி வந்தேன் நானா புறந்தனையா
போகையிலே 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 போகையிலே
போகையிலே சொல்லைய சொல்ல ஆனால் இந்த நாகவல்லி ஆற்றிலே இறங்கி நான் வரும் பொழுது ஒரு சுணங்கன் என்ற நாய் புண்ணோடும் பூச்சியோடும் சீயோடும் வந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது இந்த நாயை நான் காப்பாற்ற வேண்டும். இடி மின்னலாக அடித்துக் கொண்டிருக்கிறது, மழையெல்லாம் பெய்து கொண்டிருக்கின்றது. எப்படியாவது இந்த நாயை நாம் தூக்க விட்டால் குறை நேர்ந்துவிடும். தூக்குகிறேன். தோடும் பொருளே
தொடுவதிலே
தூங்கன சுணங்கன் பேசும், தூங்கன சுணங்கன் பேசும், தொட்ட புண்ணறியும் தூக்கி இங்கிற தங்க மேனி யமராஜன் தானு வைக்க பண்புடன் தரும போற்றினான் பண்போடு சொல்வேனே.
பணிவோடு சொல்வேனே.
தந்தையே, இந்த நாகவல்லி ஆற்றிலே ஒரு சுணங்கன் என்ற நாயாக வந்து என்னை சோதித்ததை நீங்கிறானா?
தர்மநந்தனா, நானேதான் பூலோகத்திலிருந்து வைகுந்த போகிறான் வரும் மார்க்கத்தை தர்மத்தை கைவிட்டு விட்டாயா அல்லது உன்னுடைய தம்பி மகன் இருந்த சோகத்தினால் தர்மத்தை விட்டு எப்படி போகட்டும் என்று வருகிறாய் சோதித்து பார்த்தது நானே இருக்கிறான்.
தந்தையே, நான் உன்னுடைய தத்து மகன், நான் தவறு செய்வேனா தந்தையே? நான் தான் வந்தேன் தந்தையே, குறை செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து வைகுந்த மலத்தை செல்ல வேண்டும் தந்தையே, வைகுந்த மலத்தை செல்ல வேண்டும்.
தர்மம் ஐயோ, நானும் நீதி தேவன், எனக்கு தத்து மகன் யம தர்மனுடைய மகன் என்று சத்தியத்தை கடைபிடித்து நிறுவனம் செய்து விட்டான். இருந்த போதோ நாட்டில் கல்யாணி பரப்புகிறான். இனிமே நல்ல மனிதன், பேரு புகழ் ஒரு மனிதனாவோ பூலோகத்தில் வாழ முடியாது. அது மட்டுமில்லை, அந்த திருமாலுடைய பக்தரெல்லாம் பூலோகத்திலே சற்று குறைவாகிவிடும். அதனால் வைகுந்த வர வேண்டும் என்ற கண்ண பெருமான் சொன்ன காரணத்தினால் ஆண்டவர் சொல்ல ஏற்று நீ பிறந்த பூமியை விட்டு தாயத்தை வாழ்வை விட்டு வைகுந்த வரும் பொழுது உன்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரு இடத்தை உருவானவர்கள். ஆனால் தம்பிமார்கள் வருகின்ற பொழுது மரத்தை ஒவ்வொருவரும் செத்த போது எப்படி நாம வந்தாயோ தூரை தருமா.